வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். அது போக மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரத்தையும் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம குட்டி புலி அண்ணன் பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். அது போக பால் குட்டிகளும் நிறைய வச்சிருக்காங்க. அப்படியே பதிவு போயிடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா ரேட்டு கூட எல்லாம் வாங்குறது யோசனை பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் 4 மாதத்துக்கு இந்த ரேட்டுக்கு தான் விற்கும். வாங்குறது வாங்காத அவங்க பிரியம்.
உங்களுக்கு இருக்குங்களா?
ஆமாம்,
போன வாரம் போன ரேட்டே இந்த வாரம் போகுமா?
கூட போகும்,
கூட போகும், கம்மியாகும்.
கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை 4 மாசம் கழிச்சு
4 மாதம் கழிச்சு கண்டிப்பாக கம்மியாகும், கம்மியாகும்.
கம்மியாகும். நிறைய பேர் இப்ப காலையில சந்தையிலே கேட்டாங்க, என்னையா குட்டி வீடியோ பார்த்துட்டு வந்த, போன வாரம் ஒரு ரேட்டு சொல்றாரு, இந்த வாரம் இங்க வந்து கேட்டா ரேட் அதிகமா கேக்குறாரு அப்படிங்கிறாங்க.
அண்ணா டெய்லி ஒரு ரேட் ஆகும்னு இது டெய்லி.
டெய்லி ஒரு ரேட்டு, அதாவது தங்க மாதிரி தான்
ஆனால் கூடும்போது ஆமாம் தங்க மாதிரி தான் கூடும்போது குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ குறையும் அப்படின்னா கார்த்திகை மாத்தையிலேருந்து கார்த்திகை மார்கழி தை மாசி 4 மாதத்தை குறையும்.
கம்மியாகும்.
ஆனால் 100க்கு 70 விட்டு மிஸ் ஆகும்.
சரி ஓகே.
இப்போ 100க்கு 90 விட்டு காப்பாற்றலாம்.
சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து என்னென்ன தரத்துல கொண்டாந்துருக்கீங்க, என்ன ரேட் இருக்கு ஸ்டார்டிங்?
ஆனால் 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் 6000 ரூபா இருக்கு.
2 to 6. சரி ஓகே. ஃபர்ஸ்ட் குட்டியிலிருந்து போயிடலாம். 2000 ரூபா குட்டி பார்த்துடலாம்.
ஆமாம், இது நம்ம நாட்டுக்குட்டி தானே, பொட்டைக்குட்டி.
நாட்டுக்குட்டியே பொட்டை குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
2200 ரூபா, 2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபாய் ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கெடா குட்டி,
கிடா குட்டி. இது என்ன நாட்டாரா இல்லை கண்ணியில?
கன்னி கன்னி
கண்ணி, கண்ணிலே கிடா குட்டி.
கெடா குட்டி.
என்ன ரேட் வருங்க?
இது 3000 ரூபாண்ணே,
அப்படியே கொஞ்சம் இப்படி இப்படி. இப்போதான் குட்டி நல்லா நெட்டு போக்க தெரியுது.
3000 ரூபாண்ணே. இது
3 ரூபா வருது. எத்தனை நாளான குட்டினா?
இது அவ்வளோதான், ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாள்.
ஆமாண்ணே.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
2 800ன்னா கொடுக்கலாம்ண்ணே.
2 200, 800.
800.
நம்ம கம்மியானாலும் விட மாட்டேங்கலான் இருக்குது.
நம்ம வாங்க முடியலையா கம்மியா?
அதான் பிரச்சனை இல்லையா?
ஆ,
சரி ஓகே. அடுத்து
இது சேலங்கருப்பு, ஆனால் முகம் வெள்ளம் இருக்கு.
சேலம் கருப்பு, மூஞ்சி மட்டும் வெள்ளை.
ஆமாம், 3200 ரூபாண்ணே.
இது என்ன ரேட் வருதுங்க? 3 200. செம சூப்பராக இருக்க மாதிரி இருக்கு குட்டி.
ஆமாண்ணே.
தாவுதாவும் தாவ மாட்டிருக்கு. 3 200. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே, முடிக்கலாம்.
3 ரூபானா முடிக்கலாம். சரி ஓகே. பார்த்து விழுந்துடாத.
இது நம்ம நாட்டுக்குட்டிண்ணே.
ஆட்டுக்குட்டிலே சட்டை.
ஆமாண்ணே.
என்ன ரேட் வருதுங்க?
2700 ரூபா.
2 700. குட்டி இப்படி புரியுதா? அப்பதான் நல்லா தெரியும். 2 700.
ஆமாண்ணே.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
2 500னா முடிக்கலாம்ண்ணே.
2 500 முடிக்கலாம். இது எத்தனை நாள் குட்டினா?
இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
தொப்புள் கூடிய உழுகல.
ஆமாண்ணா.
20 நாள் குட்டி.
2500 ரூபாய்.
2500னா கொடுக்கலாம்.
கிடா குட்டி தானுங்க?
இது பொட்டை குட்டிங்க.
மூட்டு குட்டி
கெடா குட்டியை பொறுத்த அளவுக்கு 3 ரூபாய்க்கு மேலே தாங்க.
3 ரூபாய்க்கு மேலே தான்.
போட்டு 2 நாள் குட்டியாக இருந்தாலும் 3 ரூபாய்க்கு மேலே தாங்க.
3 ரூபாய்க்கு மேலே தான். ஆனால் உங்க ஆடி மாசம் எல்லாம் நோம்பிக்கு வாங்குவாங்க.
இதை விட ஆடி வரைஞ்சுன்னா இன்னும் குட்டி ரேட் கூடும். ஆமாம்,
சரி ஓகே, அடுத்து
இந்தா.
சேலம் பிளாக் இதுலேயே மூட்டு குட்டி.
ஆமாம், பொட்டைக்குட்டி.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாண்ணே. இது 3500 ரூபாண்ணே.
3500. எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
ஆனால் இது மேய்ச்சல் குட்டி, 2 மாதம் இருக்கும்.
2 மாசம் வேணும். மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி 3500.
ஆமாண்ணே,
மூட்டு குட்டிங்கிறது ரேட்டு கம்மி.
ரேட்டு கம்மி. கிடாயினா 4 ரூபாய்க்கு மேலே போடணும்.
4 ரூபாய்க்கு மேலே ஓட்டம்னா தான் இந்த தரத்தில் கிடைக்கும்.
ஆமாம்.
சரி ஓகே, அடுத்து
கொடி செங்கொடி.
கொடியாட்டு குட்டி, செங்கொடி செம்போர் அப்படிம்பாங்க.
ஆமாம்,
இது எந்த ஏரியா குட்டிங்க?
தூத்துக்குடி, எட்டயபுரம் தூத்துக்குடி.
தூத்துக்குடி எட்டயபுரம் குட்டியா? என்ன ரேட்னா வருது?
4300 ரூபாண்ணே.
கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
மூட்டு குட்டி தான்.
ஆமாண்ணா.
மூட்டு குட்டியே 4300.
ஆமாண்ணே.
ஓ, எனக்கு இன்னொரு டவுட்டு, இது நீங்க அங்க போய் வாங்கிட்டு வந்தீங்களா என்ன பண்ணீங்க?
நாங்கள் அங்கே தான் போய் வாங்கிட்டு வரோம்.
அங்க வாங்கிட்டு வர்றீங்க. அங்கேயே ரேட் அதிகங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அங்கேயே ரேட் அதிகம் தான். அது குட்டி வாங்காம வந்துடலாம்னா சும்மா தான் வரணும். நம்ம ஏதோ போன போன ஒரு 4 குட்டியாவது வாங்கலாம்னு வாங்கிட்டு வர்றோம்.
வரணும், இப்படிதான் வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமாம், எவ்வளோ காசு ஆட்டுமுன்னு அங்கேயே போகாமல் இருந்துக்கலாம்னா எல்லாம் கொடியாடு வேணுங்கிறாங்க.
வண்டி செலவுக்காச்சும் ஆகுது. இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது அவ்வளோதானே, ஒரு மாதம் இருக்குமுண்ணே.
ஒரு மாசம் ஆன குட்டி. அந்த ஏரியா குட்டினாவே நல்லா ஹைட்டு வெயிட் ஜம்முன்னு வரும்.
ஹைட்டு வெயிட்டுமே வருமுண்ணே. ஆமாண்ணே.
சரி ஓகே, ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க இந்த மூட்டு குட்டி?
ஆனால் 400னா கொடுக்கலாம்.
400 கொடுக்கலாம். சரி ஓகே. கருங்கொடி. கருங்கொடி கடா குட்டிங்களா?
மூட்டு குட்டிண்ணே
இது மூணு குட்டி தான். இது என்ன ரேட் வருதுங்க?
4500 ரூபாண்ணே.
4500. இது எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
எல்லாமே 1.5 மாசம் குட்டியா? தலை கடிக்கும்,
இந்த அது பாட்டில் மேய்ஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுக்கணும்.
பால் ஊற்றுவாங்க, இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும்.
ஆமாண்ணே.
இது ஃபைனல் என்ன ரேட்னா 4,300 முடிக்கலாம்.
4,300னா கொடுக்கலாம்.
சரி ஓகே. அடுத்து புளியம்போர். புளியம்போர் தானுங்க.
புளியம்புரு அப்போ தூக்க முடியல.
ஒரு மாதிரி மூட்டு குட்டி, படா சைஸ் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணே.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது 6 ரூபா வருதுண்ணே.
6000. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
5500 ரூபானா முடிக்கலாம்ண்ணே.
5500 முடிக்கலாம். எத்தனை மாசம் இருக்குன்னு அதுக்கு?
இது எப்படி இருந்தாலும் ஒரு 3 மாதம் இருக்கும்ண்ணே.
3 மாசம் இருக்கு. ஆனா நல்ல கால் ஊக்கமெல்லாம் இருக்கு. நல்ல தலை மேய மாட்டிருக்கு.
அது பாட்டில் மேய்ச்சி இது பால் தேவையில்லை.
காலெல்லாம் போடணுங்கிறது.
இது நான் அது ரெண்டும் ஒரே விலை தானே.
இது மூட்டு குட்டிங்களா கடாயா?
ஆமாம், மூட்டு குட்டி தான், ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி. எத்தனை கிலோ வெயிட் வரணும் ஒரு குட்டி?
ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இப்படியே உயிரோட போட்டால் ஒரு 7 கிலோ 8 கிலோ வெயிட் வரும்ண்ணே.
7 கிலோ 8 கிலோ வரும்.
தூக்கம் இல்லை.
சுந்தரம் உள்ள பார்த்தோம்னா நிக்காதாட்டு இருக்கு. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
அதான 5.5 கொடுக்கலாம், முடிக்கலாம்.
5500 முடிக்கலாம். அந்த ரெண்டு குட்டியுமே ஒவ்வொன்றும்.
ஆமாம், ஓகேண்ணா,
சரி ஓகே. அடுத்து அடுத்து அந்த பொடி குட்டி அப்படியே எடுத்துருங்க.
அவ்வளோதான்.
பால் குட்டி அங்க அங்க
எது இல்லை, அதெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு.
இல்ல காமிச்சிடலாம்.
ஆ,
இதெல்லாமே புக்கிங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை குட்டினா இருக்கு?
இதில் மொத்தம் 10 குட்டிங்கண்ணா.
10 குட்டி.
ஆமாண்ணா.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு முடிச்சீங்க?
பொட்டை குட்டி தான் 2200 ரூபாயில சொன்னா 2 ரூபாயில முடிச்சாச்சு.
1 கிலோ 2,600 முடிச்சிருக்குது.
ஆமாண்ணா.
இல்லை, எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
அவ்வளோதானே. 10 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்கு குட்டி வரது இருக்கு.
ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கு.
எல்லாம் பொட்டை குட்டி.
சரி, ஓகே. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண நம்பர் சொல்லிருங்க. எந்த டைம் கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
97 51 97 47 92 அதான் நம்ம நேமு. ஆனால் இன்னொன்று, காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. 10 மணி வரைக்கும் கூட கூப்பிடுங்க. சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. அதுக்கு மேலே கூப்பிட வேணாம்னா ஃபோன் எடுக்க மாட்டேன், நான் தூங்கிடுவேன், வண்டி ஓட்டணும்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சரி, நான் ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல குட்டியா கொடுங்க.
அனுசரித்து கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
அதே மாதிரி இந்த வாரம் விற்கிற விலை வந்து அடுத்த வாரம் இருக்காது.
கூட தான் போகும்.
அதனாலதான் டேட் போட்டே போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா, ஓகே.